நந்தி பகவானின் அனுமதியோடு சிவபெருமானை வணங்கி திருமூலரின் திருமந்திரத்தை காண உள்ளோம். பாடல் இரண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று. கூகையும் பாம்பும் கிளியோடு பூனையும் நாகையும் புழுவும் நடுவில் உறைவன நாகையும் கூகையும் நாணுதல் ஊறுதலும் கூகையும் கண்டெலி கூப்பிடமாறே. இதன் அர்த்தம் என்னவென்றால், கூகை என்றால் மனம், பாம்பு என்றால் உடல், கிளி பேச்சை குறிக்கும், பூனை சிந்தனையை குறிக்கும். மனம், உடல், பேச்சு, சிந்தனை இவை அனைத்தும் ஒன்றாக இருக்கும் பொழுது நாகை இறைவன், இறைவனை மறைக்கும் மாயை புழு, இவைக்கு இடையே இருப்பது நமது ஆத்மா. மனம் இறைவனை அணுகும் நிலையில் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நிலையில் எலியான ஆசைகள் உணர்வுகள் கூப்பிட்டால் அது சங்கடம்தானே என்று கூறுகின்றார் திருமூலர். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.